நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எந்த இடம்பா அப்படின்னு கேட்குறீங்களா? இது கலைஞர் நினைவிடம். காலையில் வீடியோ பேசி உங்களுக்கு கொடுத்துட்டு நேராக பைக் எடுத்துக்கிட்டு சென்னைக்கு அருகாமை வரைக்கும் போயிட்டுங்க. அங்கேருந்து பஸ்ஸில் ஏறி நம்முடைய கலைஞர் நினைவிடத்துக்கு போனோம். ஆனால் பஸ்ஸில் ஏறினது தான் எங்களுக்கு தெரியும், பயங்கரமான டிராஃபிக்கு. குறித்த நேரத்தில் போக முடியல, ஒரே கூட்டம். ஆஃபீஸ் நேரத்தில் போயிட்டுமா, அதெல்லாம் ஒரே நெரிசல். அந்த நெரிசல் மிகுந்த இடத்துல என்ன பண்ண முடியும்? அமைதியாக உட்காந்து போய் இறங்கி நம்முடைய கலைஞர் நினைவிடத்தை அடைஞ்சிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்தது கம்பர் சிலை. கம்பர் சிலை யார் நிறுவனாங்க என்ற பெயர் பலகையுடன் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ விறுவிறுன்னு எங்கே போகிற அப்படின்னு கேட்குறீங்களா? நம்முடைய அண்ணா நினைவிடத்தை நோக்கி தாங்க நம்ம போகிறோம். அண்ணா நினைவிடம் பொறுத்த வரைக்கும் அகலமாக விஸ்தாரமாக கட்டப்பட்டிருக்குது. நீ ஏன் அங்கே போனேன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, திராவிட தலைவர்களுடைய நினைவிடத்தை திறந்து வைத்திருக்கின்றார் நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள். எப்படி தான் கட்டியிருக்காங்கன்னு பார்த்துட்டு வருவோம் என்பதற்காகவும் போனோம். தமிழகம் கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கிறது அப்படின்னு சொன்னார். இந்த நிதி நெருக்கடியிலும் நம்முடைய அண்ணா நினைவிடம் பொறுத்த வரைக்கும் சரியாக தான் கட்டியிருக்காங்களா, குறையில்லாமல் கலைஞர் நினைவிடத்தை முழுமையாக முடிச்சிட்டாங்களா இல்லையா, போய் பார்த்துட்டு வரோம் ஒரு எட்டு அப்படின்றதுக்காக திறந்த மறுநாள் காலையிலே நம்ம விறுவிறுன்னு போயிட்டேங்க. இது அண்ணா நினைவிடத்தை போய் தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே நேராக அவருடைய நினைவிடத்தை நோக்கி நம்ம போகிறோங்க. அண்ணா நூலகம் போகலான்னு பார்த்தா சனி ஞாயிற்றுக்கிழமை தான் திறப்பாங்களாம். அங்கே நம்மளால் போக முடியல. இப்போது அண்ணா நினைவிடத்தை நோக்கி நம்ம வந்துட்டோங்க. அண்ணாவுடைய நினைவிடம் பொறுத்த வரைக்கும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்குது நன்றாகவே. நேற்று தானே நம்ம முதலமைச்சர் அவர்கள் புதுப்பிக்கப்பட்ட அண்ணா நினைவகத்தை திறந்து வைத்தார். கலைஞருடைய நினைவிடத்தையும் திறந்து வைத்தார் இல்லையா? அதனால் அந்த பூக்கள் இன்னும் வாடாமல் நன்றாக இருக்குது. அது அண்ணாவுடைய நினைவு தூணு. அதுக்கு கீழே அண்ணாவுக்கு பிடித்த வாசகம், அண்ணாவினுடைய செயல்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு வாசகம், எதையும் தாங்கும் இதயம் என்று அங்கே பொறிக்கப்பட்டிருக்குது. அவருக்கு ஒரு வணக்கத்தை செலுத்திவிட்டு அப்படியே விறுவிறுவிறுன்னு எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா நம்முடைய கலைஞர் நினைவிடத்தை நோக்கி நம்ம போகிறோங்க. கலைஞருடைய நினைவிடம் மட்டும் திறக்கப்பட்டிருக்குது. ஆனால் அவர் பயன்படுத்தின பொருட்களை காட்சிகளாக வைக்கணும் என்று சொல்லிவிட்டு ஒரு கேலரியை வந்து கட்டியிருக்காங்க. ஆனால் அது முழுமையாக நிறைவடையலை. இந்த இடத்துல கலைஞர் சிலை இருக்கிறது. பேனாவுடன் ஒரு பேடுடன் வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கிறது. கலைஞருடைய பயோடேட்டா அந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. சரி, அங்கேருந்து பார்த்துட்டு நேராக இப்போ கலைஞர் அவர்களுடைய சமாதிக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோங்க. படி வழியாக இறங்கி மேலே நம்ம ஏறுறோம். அங்கே பேரிகார்டு மாதிரி நிறைய தடுப்புகள் வச்சுருக்காங்க. அந்த தடுப்புகளை பொறுத்த வரைக்கும் சமாதியை போய் தொட்டு பார்த்துடக்கூடாது என்பதற்காக தான். ஏன்னா நம்ம ஆளுங்க சும்மா இருப்பது கிடையாது இல்லையா? கல்லை வச்சு கீறுறது, போகிறது, லோட் லோட்டுன்னு அடிக்கிறது. அதனால் அது கிட்ட போகக்கூடாது என்பதற்காக பேரிகார்டு. அந்த பேரிகார்டில் தமிழனுக்கு கலைஞர் அவர்கள் சொன்ன அறிவுரை அறிவுரைகள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. மன்னிச்சுங்க, நாக்கு திக்கி விட்டது. அப்புறம் கலைஞர் எப்போது பிறந்தார் போனார் என்ற விஷயங்கள் அந்த கல்வெட்டில் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி அணையா ஜோதி இருக்கிறது. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்குன்னு கேட்டிங்கன்னா கலைஞர் அவர்களுடைய செல்ஃபி பாயிண்ட் தான். இது முழுக்க முழுக்க மார்பிளில் செய்யப்பட்டிருக்குது. நன்றாக தத்ரூபமாக செஞ்சுருக்காங்க. வர்றவங்க எல்லாருமே செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அப்படியே விறுன்னு நினைவிடத்தை சுற்றி பார்க்கணும். அந்த தருணத்தில் அங்கே நீல டைல்ஸ் ஒட்டி தண்ணியை தேக்கியிருக்காங்க. தண்ணி என்னமோ நல்லா தான் இருக்கிறது. அதில் நிறைய கலர் லைட்லாம் போட்டிருக்காங்க. லேசர் ஒளியெல்லாம் அதில் இருக்குமா, இரவில் பார்த்தா நல்லா இருக்குமா? அதையெல்லாம் நம்ம பார்க்க கொடுப்பனை இல்லை, பார்க்க கொடுப்பனை இல்லை. நாக்கு குழையுது, தொடர்ச்சியாக பேசுகிறோம் இல்லையா? அதனால் நம்ம கலைஞர் அவர்கள் என்னென்ன புத்தகம் எழுதினாரோ அந்த புத்தகத்தை எல்லாம் வந்து சிமெண்ட் மூலமாகவே அப்படியே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. இது இறங்கி அந்த பக்கம் போகிற இடம் எங்கன்னு கேட்டிங்கன்னா கலைஞர் அவர்களுடைய நினைவிடம். அந்த நினைவிடம் என்பதை விட அவருடைய பயன்படுத்தின பொருட்கள்லாம் காட்சிப்படுத்தக்கூடிய இடம். அங்கே போய் உக்காந்தாங்க கொஞ்ச நேரம், அவ்வளோதான். பயங்கரமான சூடு, டைல்ஸ் இல்லையா, அதனால் இறங்கி வந்துட்டேன். அப்படியே இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா கலைஞர் நினைவிடமும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம அம்மா புரட்சி தலைவர் அவருடைய நினைவிடத்தை பார்க்கலாம் என்பதற்காக அப்படியே விறுவிறுன்னு வரும். இந்த இடத்துல வந்த காலார அமரலாம் என்பதற்காக நல்ல நேர்கூடை மாதிரி கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. வரவங்க எல்லாருமே வந்து கேமராவை எடுத்த புகைப்படங்கள்லாம் பார்த்துக்கிட்டு அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த பக்கம் ஆஸ்திரேலியன் கிராஸ் இருக்கிறது, அதான் புல் வளர்த்துருக்குறாங்க. இன்னும் முழுமையாக பணி நிறைவடையலை. காவல்துறையினர் நிறைய பேர் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நம்மளை மாதிரி நிறைய யூடியூப் சேனல்களும் வந்து அந்த இடத்துல நிறைய புகைப்படங்களையும் நிறைய வீடியோக்களையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் சேனல்களும் வந்து நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம அங்கே போன உடனே ஒரு 2-3 காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் Ettiyappan cholan தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆமாங்கன்னு. என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க உத்திரமேரூரை விட்டுட்டு அப்படின்னாங்க. பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக வந்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்போ நம்ம போகிற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா கலைஞருடைய பொருட்கள் பயன்படுத்தினார் இல்லையா, அந்த பொருட்களை எல்லாம் காட்சிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் அங்கே போனால் அழகாக பூக்களால் செடிகளால் அலங்கரிக்கப்பட்ட கலைஞருடைய பொன்மொழிகளை அந்த இடத்துல வடித்து வச்சுருக்காங்க கல்வெட்டாக. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இப்படியே போனால் அருங்காட்சியகம் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே காவல்துறையினை பொறுத்த வரைக்கும் இன்னும் கட்டியே முடிக்கல, எதுக்காக அங்கே வரீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்மளை விரட்டி போட்டாங்க. இப்போ அதை தான் பார்த்துட்ருக்கோம், ஒவ்வொரு பொன்மொழிகளாக பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், சும்மா கிண்டலாக சொல்லுவாங்க, நீ சொல்கிறத அப்படியே தஞ்சாவூர் கல்வெட்டில் வடித்து வச்சுட்டு பக்கத்துலேயே உட்காந்திக்க, வருகின்ற சந்ததியினரை பொறுத்த வரைக்கும் உன்னுடைய வரலாறை தெரிஞ்சுக்குவாங்க. இது இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அதுதான் கலைஞர் அவர்களுடைய அருங்காட்சியகம். முழுக்க முழுக்க கண்ணாடியாலும் அதே மாதிரி தேக்காலும் இழைக்கப்பட்ட கதவுகளால் பூட்டப்பட்டு இருக்கிறது. ஆனால் உள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது, அதை போய் பார்க்கலாமா அங்கே போய் கேட்டேன் காவல்துறைக்கிட்ட. நண்பா வேணா போயிடுங்க, இன்னும் திறக்கலை அப்படின்னாங்க. சரி, உள்ளே தான் நுழைய முடியல, வேறு பக்கமாவது போயிட்டு அந்த பக்கம் உள்ளே என்ன தான் இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு மாற்று வழியாக போனால் அங்கேயும் ஒரு காவல்துறை அதிகாரி, இதா பாருங்க இந்த பக்கம் வரக்கூடாதுங்க, ஒரு பக்கம் சொன்னாங்கன்னா மறுபக்கம் வர்றதா, இன்னும் கலைஞர் அவர்களுடைய அருங்காட்சியகம் திறக்கப்படலை, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எவ்வளவோ முயற்சி பண்ணியும் உள்ளே போய் நம்மளால் பார்க்க முடியல. ஏன் அவ்வளோ முயற்சி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தானே கேட்குறீங்க. ஒன்றும் இல்லை, நேற்று டிவியில் பார்க்கின்ற போது அருமையான காட்சிகளாக இருந்தது. மொத்தமே வந்து டிஜிட்டலைசேஷன் பண்ணியிருந்தாங்க, கணினிமயமாக காட்டப்பட்டிருந்தது திரையில், ரொம்ப நல்லா இருந்தது. கலைஞர் அவர்கள் கடந்த காலத்தில் என்னென்ன பண்ணாரோ எல்லாமே வந்து திரையில் காட்டப்பட்டிருந்தது. அவையெல்லாம் பார்த்துட்டு வரலாம், நம்ம நண்பர்களாகி உங்களுக்கு காட்டலாம் என்பதற்காக நான் அந்த இடத்துல பார்க்குறதுக்காக போனேன். ஆனால் காவல்துறை விடலை. இது வந்து பழைய கற்சிற்பங்கள் தான். கேமராமேன் வந்து இதெல்லாம் சொல்லுங்களேன், பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாராவது அண்ணா நினைவிடத்தை பார்க்காம இருப்பாங்களா? எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு முன்பாகவே அண்ணா நினைவிடமானது கட்டப்பட்டு விட்டது. அங்கே இருக்கின்ற பொருட்கள் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் அத்துப்படி. அதையெல்லாம் காட்டணுமா அப்படின்னா, திரும்ப கூட காட்டுங்க, நீங்கள் வந்ததை அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாவற்றையும் கேமராமேன் எடுத்துக்கிட்டே இருந்தார். நானும் அங்கே போய் பேசலான்னு தான் பார்த்தேன். நிறைய பேர் சத்தமிட்டு கொண்டே இருந்ததுனால நம்மளால் முழுமையாக அந்த இடத்துல போய் பேச முடியல. இதுதான் அண்ணா சிலை. இது கலைஞர் அவர்களால் திறக்கப்பட்டது கடந்த காலங்களில். அது அப்படியே என்ட்ரன்ஸில் வச்சுருக்காங்க. நம்ம கேமராமேனை பொறுத்த வரைக்கும் போய் அங்கே நில்லுங்க, அண்ணாவை ஒரு பார்த்து ஒரு வணக்கம் போட்டுவாங்க அப்படின்னாரு. இந்த பக்கம் என்னன்னு கேட்குறீங்களா? இளங்கோவடிகள். நம்ம கலைஞரை பொறுத்த வரைக்கும் சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதினார் இல்லையா, அதனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தாச்சு, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேமராமேனை சொன்னேன். இருங்க, சுற்றி ஒரு ஷாட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமான ஷாட்டை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் என் பின்னாடி வந்தார். கேமராமேனுக்கு பசி எடுத்து போச்சு. எப்போதும் என்னுடைய பசங்களை தான் கூப்பிட்டு வருவேன். ஆனால் என்ன ஒன்று, என் பையன் இதெல்லாம் நான் செய்யவே மாட்டேன், நீ கூட்டின்னு வந்திருக்கல கூட கேமராமேன் அவர் எடுக்க சொல்லிவிடு அப்படின்னு சொன்னார். கேமராமேன் பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மெட்ராஸ் யூனிவர்சிட்டி காட்டுறாரு. அப்படியே நம்ம ரோட்டுக்கு வந்துட்டோம். ரோட்டுக்கு வந்துட்ட பிறகு அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு நம்ம ஆவின் பாலகத்தில் போய் ஒரு மில்க் ஷேக் வாங்கி குடித்த மாதிரி ஒரு நினைவு. அங்கே இருக்கின்ற பொருட்கள் எல்லாம் விலையே கேட்க முடியலப்பா, ரொம்ப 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 அதிகமாக இருந்தது. வந்தாச்சு ஆவின் இடம். அங்கே வந்தோடனே அந்த அம்மா, அதை பாருங்கள், இங்கெல்லாம் வந்து நீங்கள் கேமரா எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு யோசித்தோம். அம்மா சும்மா வந்து மொபைல்லாவது எடுக்கலாமா என்னுடைய நினைவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். இந்த பார், என்னை காட்டாதீங்க, நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஆவின் பாலகத்துக்குள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளால் காட்ட முடியல. இது வந்து பேப்பரில் செய்யப்பட்ட ஸ்ட்ரா, அதனால் அதை உள்ளே விடுவது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
பிளாஸ்டிக் இல்லை, பேப்பர், அதனால தான் உள்ளே போட்டாவே வளையுது. நல்ல இனிப்பு.
நல்ல சில்லுன்னு நிறைய சர்க்கரையோடு இருந்தது மில்க் ஷேக்கு.
அதை குடிச்சிக்கிட்டே வந்தோம். அங்கே வந்து அண்ணா நினைவிடத்தில் லைட்டை செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தவறி விழுந்து ஒன்று டம்மால்னு உடஞ்சி போச்சு. ஜஸ்ட்டு நான் அப்படி வரும்பொழுது தான் விழுந்தே உடஞ்சிது. இந்த இடம் என்னென்னு கேட்குறீங்களா? 20 நிமிடத்தில் யாரை பார்க்குறாங்களோ அத்தனை பேரையும் அப்படியே புகைப்படமாக வரைந்து கொடுத்துருவாரு. ஒரு 20 நிமிடம் அந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணணும். அதுதான் அந்த இடத்துல நிகழ்ந்தது ஒன்று. இப்போது நாம் அம்மா நினைவிடத்துக்கு போக போகிறோம். முதல்ல புரட்சித் தலைவர் அவர்களை வணங்கிட்டு அதற்கு பிறகு தான் அம்மா நினைவிடத்துக்கு நம்ம போக போகிறோம். அங்கே போயிட்டு அம்மாவையும் புரட்சித் தலைவரும் பார்க்காம இருக்க முடியுமா? நம்ம எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்த கல்வெட்டை தான் காட்டுறாங்க. அப்படியே விறுவிறுவிறுன்னு நடந்து போயிட்டே இருக்கும். இந்த நினைவிடமும் குறை சொல்ல முடியாதுங்க. நம்ம ஸ்டாலின் ஐயா உடைய தந்தையாருக்கு கட்டியிருப்பதை விட எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே கட்டியிருக்கிறாரு. என்ன ஒன்று, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுனால எப்படி கலைஞர் அவருடைய நினைவிடத்தில் நீல கலரை டைல்ஸ் போட்டு தண்ணியை தேக்கியிருக்காங்களோ அந்த மாதிரியான வழிகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அந்த இடத்துல தண்ணி இல்லை, பராமரிப்பு குறைஞ்சி போச்சுங்க. ஆனால் ஏற்கனவே வந்து எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நினைவிடத்தை என் காசுலேயே பராமரிங்க, அரசாங்க காசில் நீங்கள் பராமரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நினைவிடத்துக்காக அவருடைய சொத்தில் சில பகுதியை எழுதி வச்சுட்டு போனார். பழனியில் இருக்கக்கூடிய கடைகள் வரும், அந்த பழனி மலைக்கோயிலுக்கு இருக்கக்கூடிய பல கடைகளில் வருகின்ற வருமானத்தை எல்லாம் நம்முடைய எம்ஜிஆருடைய நினைவிடத்தை பராமரிப்பதற்காக செலவழிக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் எழுதி வச்சுட்டு போனார். அந்த கடைகள் அத்தனையும் எம்ஜிஆருக்குரியது, கோயிலுக்குரியது கிடையாது. இப்படியே அவர் பணத்திலே பராமரிக்க சொன்னாங்க. ஆனால் தலைவர்களுடைய நினைவிடத்தை ஒட்டுமொத்தமாக அரசாங்கம் தான் பராமரிக்கும், சொந்த காசில் பராமரிக்கக்கூடாது என்று திமுக அரசாங்கம் சொல்லிட்டதுனால அவ்வளவு பராமரிப்பு இல்லை. என்னப்பா எம்ஜிஆர் நினைவிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா எம்ஜிஆர்னு போட்டிருக்குது, மாற்று கருத்து கிடையாது. அங்கே பூ போட்டப்பட்டிருக்குது, அலங்காரம் செய்யப்பட்டிருக்குது. அப்போது திமுக அரசாங்கமானது நன்றாக தானே செஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கேமராமேன் என்ன சொன்னார், இங்கே தானே தீபம் எரியும், அங்கே தானே புரட்சித் தலைவருடைய படம் இருக்குது, இங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கக்கூடாதா அப்படின்னு சொன்னார். நீங்கள் மேலே கையை காட்டுங்க, மேலே இருக்கின்ற காட்சிகளை நான் படம் பிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதை தான் அங்கே கையை காட்டிட்டு அங்கேருந்து போனோம். அங்கே பூக்களாலும் சில விஷயங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து செஞ்சிட்டு இருக்காருங்க தன்னுடைய சொந்த காசில், அரசாங்கத்திடத்தில் அனுமதி பெற்று. மற்றபடி இந்த அம்மா இடம் நினைவிடம் வந்தாச்சு. இரும்பு பெண்மணி, அவங்கக்கிட்ட சில வார்த்தைகளை மனசார பகிர்ந்து கொண்டு அவங்கள கையெடுத்து கும்பிட்டுட்டு அங்கிருந்து நகர்கின்றோம். நாம் இரும்பு பெண்மணினா இரும்பு பெண்மணி தான். அங்கே வந்து ஜெயலலிதா அவருடைய அருங்காட்சியகம் இருக்கிறது, நூலகம் இருக்கிறது, எல்லாமே கேமராமேன் உங்களுக்கு காட்டியிருப்பார். என்ன ஒன்று, சண்டே சாட்டர்டே கிடையாது. அதனால் சண்டே சாட்டர்டே இல்லாத காரணத்தினால நம்மளால் உள்ளே போய் ஜெயலலிதா அவர்களுடைய பயன்படுத்தின பொருட்களாக இருந்தாலும் சரி, அவங்க பல உத்தரவுகள் பிறப்பித்திருக்காங்களே அந்த காட்சிகளாக இருந்தாலும் சரி, எதையும் நம்மளால் பார்க்க முடியல. இந்த பக்கம் அப்படியே வெளியே தான் போயிடணும். அங்கே காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல யாரையும் உள்ளே விடவே இல்லை. சிங்கப்பெண்மணி என்பதனால் இரண்டு பக்கம் சிங்கம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களுடைய நினைவிடத்தை பொறுத்த வரைக்கும் பீனிக்ஸ் பறவை போல் செஞ்சுருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜெயலலிதா சந்திக்காத பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த பிரச்சனையிலேருந்து எழுந்து வந்தாங்க. அதனால் பீனிக்ஸ் பறவையினுடைய வடிவத்தில் அவங்களுடைய நினைவிடத்தை செஞ்சுருக்காங்க. இதில் ஒரு பியூட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று தான் கலைஞருடைய நினைவிடத்தை திறந்திருக்கிறாங்க. அங்கே இருக்கின்ற கூட்டத்தை விட எம்ஜிஆர் நினைவிடத்துக்கு இருக்கின்ற கூட்டமானது ரொம்ப அதிகமாக இருந்தது. புரட்சித் தலைவருடைய நினைவிடத்துக்கும் கூட்டம் சாரசாரையாக வந்திருந்தது. ரெண்டுத்துலேயும் ஒரே ஒரு வித்தியாசம்தான், கலைஞர் நினைவிடம் புதுசாக திறந்திருப்பதனால அங்கே விலங்குகள் எதுவும் உள்ளே போக முடியல. அங்கே விலங்குகள் வருகின்ற போது அதையெல்லாம் துரத்தி அடிச்சிடுறாங்க. ஆனால் எம்ஜிஆர் நினைவிடத்தில் பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வந்து விலங்குகளுக்கு உணவிட்டு கொண்டு இருக்கின்றார். அதே மாதிரி எம்ஜிஆர் நினைவிடத்தில் வந்து இந்த மாதிரி விலங்குகளுக்கு உணவிடுவதனால அந்த டைல்ஸில் வந்து அங்கங்கே பத்துட்டு தான் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்ப்பது அம்மாவுடைய நினைவிடத்துக்கு உள்ளே வருகின்ற இடம்தான், அந்த நுழைவாயில் தான். அங்கே இரட்டை வடிவத்தில் வந்து அங்கே தோரண வாயில் செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம வெளியேற போகிறோங்க. ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து 2 மணிக்கு நான் டியூட்டிக்கு வந்து சேரணுங்க. அதனால் அங்கே நேரத்தை செலவழிக்க முடியாது. அதனால் விறுவிறுவிறுன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம். இங்கேயும் சில காவலர்கள், ஐயோ சாரிங்க மன்னிச்சிடுங்க, நாக்கு குழையுதுங்க. இங்கேயும் சில காவலர்களை பொறுத்த வரைக்கும் என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் வயதானவர்கள், சில இளம் பெண்களும் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் அரசியல் பேசுகிறவங்க தானே, நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்லைங்க, யாரையும் எதிர்க்க மாட்டேங்க, எல்லாருடைய சார்பானவராக என்னை பாருங்கள், யாருக்கும் எதிரியாக பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்ககிட்ட வந்து விடைபெற்று வந்து அங்கே பாசிமணி ஊசிமணி விற்றாங்க. அங்கெல்லாம் பார்த்துட்டு இப்போது உழைப்பாளர் சிலை காமராஜர் அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார். 1959 1957 காலகட்டத்திலேயோ நம்முடைய உழைப்பாளர் சிலையை காமராஜர் அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார்கள். சென்னையினுடைய போக்குவரத்தை நீங்கள் பார்க்குறீங்க. நம்முடைய உழைப்பாளர் சிலைக்கு அப்புறம் வந்து தாவரவியல் பூங்கா நல்லா இருக்குதுங்க. என்னதான் இருந்தாலும் வெயிலானது வாட்டி வதைக்குதுங்க. அந்த இடத்துலையும் வந்து சின்ன சின்ன கடை வச்சுக்கிட்டு நிறைய பேர் பிழைக்கிறாங்க. என்ன ஒன்று, நினைவிடத்துக்கு அருகாமை பேருந்து நிழற்குடையோ இருந்தால் நன்றாக இருக்கும். எதுவுமே இல்லை. இதோட முடிச்சுங்க போதும், நிறைய நேரம் பார்க்க மாட்டாங்க, ஒரு வணக்கத்தை போடுங்க திரும்பி அப்படின்னாங்க. பொதுப்பணித்துறையினுடைய கட்டிடத்தை காட்டிட்டு அதற்கு பிறகு இந்த பக்கம் இருக்கின்ற கார்டனையும் கடலையும் காட்டிட்டு அப்படியே ஒரு வணக்கத்தை போட்டுட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சிடுறோங்க. அதற்கு பிறகு நேரம் இருந்தால் பல்வேறுபட்ட இடங்களை போய் பார்க்கலாங்க. இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.